நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரவையை வச்சு தித்திப்பான சுவையில் வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய ரவை கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதை செய்கிறதுக்கு முன்னாடி மிக்சி ஜாரை ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு ரவையும் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணி வேற ஒரு பவுலுக்கு சேர்த்து விட்டுடலாங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா அதே மிக்சி ஜாரில் கால் கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு கால் கப் தயிர் சேர்த்து விட்டுடலாமுங்க. இப்போ ஹாஃப் கப் காய்ச்சி எடுத்து வச்சிருக்க பால் கூடவே ரெண்டு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸும் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி விட்டு சேர்த்து விட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கையெடுக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அதை அப்படியே விட்டுடலாங்க. அந்த கேப்பில் நான் டின்னில் பட்டர் ஷீட்டை சேர்த்துட்டு ஆயில் க்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இது நல்லா ஊறி வந்திருக்கும். அந்த டைமில் நம்ம கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் ஸ்பூன் பேக்கிங் பவுடரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் நாற்பது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தால் டேஸ்டியான ரவை கேக் ரெடி ஆயிரும். பேக் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு அதை அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறமா டின்ல இருந்து தட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஹோம்மேடாகவே ரவை கேக் செய்யலாம். இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.